உண்மை ஒரு நாள் வெல்லும். மழைக்காலம் வந்து புதுச்சேரியே நீரில் மிதக்க ஆரம்பித்து விட்டது.
நேற்று புதுவையில் பெஞ்ச பதினாலு புள்ளி ஏழு சென்டிமீட்டர் அளவிலான மழைக்கே இன்னைக்கு புதுவையே ஸ்தம்பித்து நின்று கொண்டிருக்கிறது. அரசாங்கம் வந்து இம்மீடியட்டாக ஒரு ப்ரோஆக்டிவான ஆக்ஷன் எடுக்காதது அது மெயின் காரணம். இதை நாங்கள் அன்னைக்கே ஆன்டிசிபேட் பண்ணி தான் இதுக்கு வந்து தூர் வரணும்னு சொல்லி எங்கள் மக் மன்றம் சார்பாக எல்லாம் அந்த தொகுதியில் இறங்கி வேலை செஞ்சப்ப பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து அங்கே வேலை செய்கிறேன்னு சொல்லி ஒரு கேஷுவல் ட்ரெஸ்ஸில் வந்து அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கவங்கள கூப்பிட்டு மிரட்டி இதை நீங்கள் இம்மீடியட்டாக ஸ்டாப் பண்ணணும்னு சொன்னாங்க.